ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பதிவில் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, நாடாளுமன்றம் பற்றி அரசு தேர்வில் கேட்கக்கூடிய சில முக்கியமான வினாக்களை தான் பார்க்க போகிறோம். இந்த வினாக்கள் அனைத்துமே கொஞ்சம் விரிவான விளக்கத்தோடு பார்க்க போகிறோம். இந்த வீடியோ வந்து உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வாங்க இப்போ வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு நாடாளுமன்றம்னா என்னன்னு பார்க்கலாம். அதாவது நாட்டு மக்களின் நலன் சார்ந்த பிரச்சனைகள் மீதான விவாதத்திற்கும் அரசியலமைப்பின் சட்டங்களை இயற்றுவதற்கும் திருத்துவதற்கும் பதிலளிக்க கடமைப்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த தளமாக நாடாளுமன்றம் உள்ளது. நாடாளுமன்றம் வந்து அரசியலமைப்பின் சட்டங்களை இயற்றுவதற்கும் திருத்துவதற்கும் பதிலளிக்க கடமைப்பட்ட மிகவும் சக்தி வாய்ந்த தளமாக நாடாளுமன்றம் உள்ளது. இப்போ ஃபர்ஸ்ட் கொஸ்டின், மத்திய அரசின் சட்டம் இயற்றும் அங்கமாக டேஸ் திகழ்கிறது. ஆன்சர் நாடாளுமன்றம். மத்திய அரசின் சட்டம் இயற்றும் அங்கம் அப்படின்னா நாடாளுமன்றம். இந்திய அரசமைப்பு சட்டத்தில் நாடாளுமன்றம் பற்றி எத்தனையாவது பகுதியில் சொல்கிறாங்கன்னா பகுதி 5ல் வந்து சொல்கிறாங்க. சட்டப்பிரிவு எதுலேருந்து எது வரைக்கும்னா 79 முதல் 122 வரைக்கும். நெக்ஸ்ட் கொஸ்டின், இந்திய நாடாளுமன்றம் டேஸ் பகுதிகளை கொண்டுள்ளது. ஆன்சர் 3. இந்திய நாடாளுமன்றம் எத்தனை பகுதிகளை கொண்டுள்ளதுன்னா 3. அவை என்னென்னு பார்க்கலாம். அந்த 3 பகுதிகள் வந்து ஃபர்ஸ்ட் ஒன்று குடியரசுத் தலைவர், செகண்ட் ராஜ்யசபா, தேர்ட் ஒன்று வந்து லோக்சபா. இந்த ராஜ்யசபாவை மாநிலங்களவை என்றும் லோக்சபாவை மக்களவை என்றும் சொல்கிறாங்க. அடுத்து மூணாவது கொஸ்டின், நாடாளுமன்றம் டேஸ் சட்டமன்றம் என்று அழைக்கப்படுகிறது. ஆன்சர் ஈரவை. நாடாளுமன்றம் ஈரவை சட்டமன்றம் என்று அழைக்கப்படுகிறது. இப்போ இந்த ஈரவை என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். நாடாளுமன்றம் மாநிலங்களவை என்னும் மேலவையும் மக்களவை என்னும் கீழவையும் கொண்டுள்ளது. அதாவது மாநிலங்களவையை வந்து மேலவை என்றும் மக்களவையை வந்து கீழவையும் என்று சொல்கிறாங்க. இது பிரிட்டிஷ் நாடாளுமன்ற முறை மற்றும் அமெரிக்காவின் ஈரவை முறையின் அடிப்படையில் உருவாக்கப்பட்டது. அதாவது பிரிட்டிஷ் நாடாளுமன்ற முறை மற்றும் அமெரிக்காவின் ஈரவை முறையின் அடிப்படையில் அமைக்கப்பட்டது. நான்காவது கேள்வி, நாடாளுமன்றத்திற்கு டேஸ் முக்கியமான அதிகாரங்கள் மற்றும் பணிகள் உள்ளன. அதாவது நாடாளுமன்றத்துக்கு எத்தனை முக்கியமான அதிகாரங்கள் மற்றும் பணிகள் உள்ளது அப்படின்னு பார்த்தோம்னா ஆன்சர் 2. நாடாளுமன்றத்துக்கு 2 முக்கியமான அதிகாரங்கள் மற்றும் பணிகள் உள்ளன. அவை என்னென்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒன்று சட்ட அதிகாரம், செகண்ட் ஒன்று நிதி அதிகாரம். சட்ட அதிகாரம் வந்து சட்டம் இயற்றுவதற்கானவை. இரண்டாவது நிதி அதிகாரம், நிதி சம்பந்தப்பட்ட நிதிநிலை அறிக்கை கணக்குகளை தயார் செய்வது. நிதி அதிகாரம் நிதி சம்பந்தப்பட்ட நிதிநிலை அறிக்கை கணக்குகளை தயார் செய்வது. ஐந்தாவது கேள்வி, நாட்டில் முடிவுகளை எடுக்கும் உச்ச அமைப்பு டேஸ் ஆகும். ஆன்சர் பாராளுமன்றம். நாட்டில் முடிவுகளை எடுக்கும் உச்ச அமைப்பு எதுனா பாராளுமன்றம்.
இப்போ நாடாளுமன்றம் ஒன்றிய சட்டமன்றம் அல்லது தேசிய சட்டம் என்று அழைக்கப்படுகிறது. இப்போ நாடாளுமன்றம் எவ்வாறு அழைக்கப்படுதுன்னு பார்த்தோம்னா ஒன்றிய சட்டமன்றம் என்றும் தேசிய சட்டமன்றம் என்றும் அழைக்கப்படுகிறது. இப்போ அந்த பாராளுமன்றமே முடிவுகளை எடுக்கக்கூடிய உச்ச அமைப்பு மற்றும் மக்களாட்சியின் அடையாளம் ஆகும். முடிவுகளை எடுக்கக்கூடிய உச்ச அமைப்பு எதுனா நாடாளுமன்றம். இதுவே மக்களாட்சியின் அடையாளம் அப்படின்னு சொல்கிறாங்க. ஆறாவது கேள்வி, ஒரு வருடத்தில் நாடாளுமன்றம் டேஸ் கூட்டத்தொடர்களை நடத்துகிறது. ஆன்சர் 3. நாடாளுமன்றம் வந்து ஒரு வருடத்தில் எத்தனை கூட்டத்தொடர்களை நடத்துகிறது அப்படின்னு பார்த்தோம்னா 3. என்னென்ன கூட்டத்தொடர்னு பார்க்கலாம். நிதிநிலை அறிக்கை கூட்டத்தொடர், மழைக்கால கூட்டத்தொடர், குளிர்கால கூட்டத்தொடர். நிதிநிலை அறிக்கை கூட்டத்தொடர் வந்து எந்தெந்த மாதத்தில் வந்து பிப்ரவரி டு மே மாதம் வரைக்கும் நிதிநிலை அறிக்கை கூட்டத்தொடர் நடக்குது. மழைக்கால கூட்டத்தொடர் வந்து ஜூலை முதல் ஆகஸ்ட் வரை வந்து மழைக்கால கூட்டத்தொடர். குளிர்கால கூட்டத்தொடர் வந்து நவம்பர் முதல் டிசம்பர் வரை வந்து குளிர்கால கூட்டத்தொடர். எட்டாவது கேள்வி, நாடாளுமன்றத்தை கூட்டுமாறு அழைப்பது டேஸ் கடமையாகும். ஆன்சர் குடியரசுத் தலைவர். நாடாளுமன்றத்தை கூட்டுமாறு அழைப்பது யாருடைய கடமை அப்படின்னா குடியரசுத் தலைவருடைய கடமை. இப்போ இதற்கான விளக்கத்தை பார்க்கலாம். நாடாளுமன்றம் வருடத்திற்கு 2 கூட்டத்தொடர்களுக்கு குறையாமல் கூட வேண்டும். நாடாளுமன்ற கூட்டு கூட்டத்தை கூட்டவும் முடித்து வைக்கவும் மக்களவையை கலைக்கவும் குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் உண்டு என கூறும் சட்டப்பிரிவு 85. இப்போ நாடாளுமன்றம் வருடத்திற்கு 2 கூட்டத்தொடர்கள் குறையாமல் கூட வேண்டும். அது மட்டும் இல்லாமல் கூட்டு கூட்டத்தை கூட்டவும் முடித்து வைக்கவும் மக்களவையை கலைக்கவும் யாருக்கு அதிகாரம் உண்டு அப்படின்னா குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் உண்டு. அந்த குடியரசுத் தலைவருக்கு அதிகாரம் உண்டு என கூறும் சட்டப்பிரிவு என்னன்னு பார்த்தோம்னா சட்டப்பிரிவு 85. ஒன்பதாவது கேள்வி, நாடாளுமன்றத்தில் குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகள் அவருடைய பதவி நீக்கம் செயல்படும் முறை டேஸ் என்று அழைக்கப்படுகிறது. ஆன்சர் பழிசாட்டுதல். நாடாளுமன்றத்தில் வந்து குடியரசுத் தலைவர், துணை குடியரசுத் தலைவர், உச்சநீதிமன்ற உயர்நீதிமன்ற நீதிபதிகளுடைய பதவி நீக்கம் வந்து எவ்வாறு அழைக்கப்படுது அப்படின்னு பார்த்தோம்னா பழிச்சாட்டுதல் அப்படின்னு சொல்கிறாங்க. குடியரசுத் தலைவரின் பதவி நீக்க சட்டப்பிரிவு 62. குடியரசுத் தலைவரோட பதவி நீக்க சட்டப்பிரிவு என்ன அப்படின்னா 62. இவர்களது பதவி நீக்க தீர்மானத்தை பற்றி விவாதிக்கவும் நிறைவேற்றி நீக்கம் செய்யவும் நாடாளுமன்றத்திற்கு அதிகாரம் உள்ளது. குடியரசுத் தலைவரின் பதவி நீக்க சட்டப்பிரிவு 62. பத்தாவது கேள்வி, இந்தியாவின் பழைய நாடாளுமன்ற கட்டடத்தை வடிவமைத்தவர்கள்? ஆன்சர் ஏ மற்றும் பி. அதாவது ஏ மற்றும் பின்னா எட்வின் லூட்டியன்ஸ் மற்றும் ஹெர்பர்ட் பேக்கர். எட்வின் லூட்டியன்ஸ் மற்றும் ஹெர்பர்ட் பேக்கர் தான் இந்தியாவின் பழைய நாடாளுமன்ற கட்டிடத்தை வடிவமைத்தார்கள். இக்கட்டிடத்தை 1921ஆம் ஆண்டு கட்டத் தொடங்கி 1927இல் முடித்தனர். தற்போது புதிய இந்திய நாடாளுமன்ற கட்டிடம் சென்ட்ரல் ஹஸ்தா என்று அழைக்கப்படுகிறது. 11வது கேள்வி, நாடாளுமன்றத்தில் இந்திய குடியரசுத் தலைவர் பின்வரும் உறுப்பினர் கொண்ட டேஸ் முறை மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ஆன்சர் தேர்தல் குழாம். நாடாளுமன்றத்தில் இந்திய குடியரசுத் தலைவர் பின்வரும் உறுப்பினர் கொண்ட தேர்தல் குழாம் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். பாராளுமன்றத்தின் இரு அவைகளின் தேர்ந்தெடுக்கப்பட்ட உறுப்பினர்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அதாவது பாராளுமன்றத்தோட இரு அவைகள், மாநிலங்களவை மற்றும் மக்களவை உறுப்பினர்கள் மூலமும் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். ரெண்டாவது பாயிண்ட், இந்தியாவில் உள்ள அனைத்து மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள தேர்ந்தெடுக்கப்பட்ட சட்டமன்ற உறுப்பினர்கள் மூலம் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். அதாவது குடியரசுத் தலைவர் எவ்வாறு தேர்ந்தெடுக்கப்படுகிறார்னு பார்த்தோம்னா, பாராளுமன்றத்தில், அதாவது மாநிலங்களவை மற்றும் மக்களவையில் உள்ள உறுப்பினர்கள் மூலமாகவும் மாநிலங்கள் மற்றும் யூனியன் பிரதேசங்களில் உள்ள எம்எல்ஏக்கள் மூலமாகவும் தேர்ந்தெடுக்கப்படுகிறார். 12வது கேள்வி, பல்வேறு நாடுகளில் உள்ள நாடாளுமன்றங்களின் பெயர்கள். அதாவது பல்வேறு நாடில் வந்து நாடாளுமன்றத்துக்கு என்னென்ன பெயர் இருக்குது அப்படின்னு பார்க்கலாம். இஸ்ரேலில் வந்து பாராளுமன்றத்தை வந்து கெனசெட் அப்படின்னு சொல்கிறாங்க. இஸ்ரேலில் கெனசெட் அப்படின்னும், ஜெர்மனியில் பந்தஸ்டாக் என்றும், டென்மார்க்கில் வந்து போக்டிங் என்றும், நார்வேல ஸ்டார்டிங் என்றும் சொல்கிறாங்க. இஸ்ரேலில் கெனசெட், ஜெர்மனியில் பந்தஸ்டாக், டென்மார்க் வந்து போக்டிங்னும், நார்வேல ஸ்டார்டிங் அப்படின்னு சொல்கிறாங்க. அடுத்து ஜப்பானில் வந்து டயட் அப்படின்னு சொல்கிறாங்க. பிரிட்டனில் வந்து பார்லிமெண்ட் அப்படின்னு சொல்கிறாங்க. அமெரிக்காவில் காங்கிரஸ் அப்படின்னு சொல்கிறாங்க. நேபாளத்தில் வந்து ராஷ்டிரிய பஞ்சாயத்து அப்படின்னு சொல்கிறாங்க. இதான் வெவ்வேறு நாடுகளில் நாடாளுமன்றத்துக்கு வெவ்வேறு பெயர்கள் இருக்குது. இந்த கேள்வி உங்களுக்கான கேள்வி. தற்போது 2024 நடைபெற்ற மக்களவைத் தேர்தல் எத்தனையாவது மக்களவைத் தேர்தல் அப்படின்றத வந்து மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி.